வணக்கங்கண்ணே, இது கோயம்புத்தூர் மண்ணு. அண்ணா, நம்ம இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எண்பத்தி மூணு சென்டில் அமைஞ்சிருக்குங்க இந்த பூமி. இது ஃபுல்லாக மானாவாரிங்கண்ணா, தோட்டம் இல்லைங்க, மானாவாரி காடுங்க, செம்மண் பூமிங்கண்ணா. இது நம்ம கோயம்புத்தூரில் வந்து மாதம்பட்டிக்கு பக்கத்தில் கொப் குப்பனூர் ப சைடில் அமைஞ்சிருக்குங்கண்ணா இந்த ப்ராப்பர்ட்டி. மொத்தம் ஏழு கோடியே நாற்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்கண்ணா பட்ஜெட்டு. வாங்கினா பேசி கம்மி பண்ணிக்கலாங்க. செம்மண் பூமிங்கண்ணா, விவசாய நிலத்துக்கு ஏற்ற நிலங்க. அப்படி ஃபார்ம் ஹவுஸ் அந்த மாதிரி பண்ணுறதா இருந்ததுன்னா நல்ல லொக்கேஷனுங்கண்ணா, மலை ஓட்டின மாரி லொக்கேஷனுங்க. வாங்க பேசி கம்மி பண்ணிக்கலாங்க. பட்ஜெட் சொல்கிற ரேட்டுக்கெல்லாம் வாங்க முடியாதுங்க, நம்ம பேசி கம்மி பண்ணிக்கலாங்கண்ணா. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பேசி கம்மி பண்ண முடியுமோ பேசி கம்மி பண்ணிக்கலாம் வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்கண்ணா. தண்ணி இதெல்லாம் மலையொட்டி அமைஞ்சிருக்கிறதுனால ஒரு வருஷம் த மழை இல்லைனாலும் உங்களுக்கு பூமி வற்றாத பூமிங்கண்ணா. இங்கே நிறையா ஏரி குட்டையெல்லாம் நிறையா இருக்குதுங்க. அதனால் அதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லைங்கண்ணா. ஆனால் மானாவாரி பூமிங்க. வாங்க வாங்க பேசி கம்மி பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாங்கண்ணா. நன்றிங்கண்ணா.